ஹலோ கைஸ், வணக்கம் and welcome back to our channel Travel Advisor. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க நான் எப்படி இங்கே வந்தேன்ட்டு. ஒரு சூப்பரான ஒரு மாசான பஸ்ஸு 1 to 1 சர்வீஸில் காரைக்குடிலேருந்து நம்ம திருச்சி வந்திருந்தோம். ஸோ திருச்சியில் முடிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு நான் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லஞ்ச் எடுத்துகிட்டு ஹோட்டல் கண்ணன் ரெஸ்டாரண்ட்டில் வெஜ்ஜு தான், பியூர் வெஜ்ஜு சாப்பிட்டு அப்படியே வெளியே வந்துக்கிட்டு இருக்கேன். திருச்சி பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளியே சத்திரம் பஸ் ஸ்டாண்டு போகிறோம். திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டை காட்டிலும் நம்ம அந்தளவுக்கு போய் பார்த்ததில்ல, போய் நின்று எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த பஸ் போகுதுன்னு நம்ம கவனிச்சதில்லை, எக்ஸ்ப்ளோர் பண்ணதில்லை. ஸோ அதுக்குன்னு ஸ்பெஷலாக போகிறேன். இப்போது போயிட்டு அந்த பஸ் ஸ்டாண்டில் எந்தெந்த ஊருக்கு பஸ் இருக்குது, எங்கெங்கே போகுது, என்ன பஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். பொதுவாக நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பெரம்பலூர், விருதாச்சலம், கள்ளக்குறிச்சி, அரியலூர், கடலூர், அந்த மாதிரி விழுப்புரம், அந்த மாதிரி ஊர்களுக்கு நிறைய பஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் நேராக போகிறேன், போயிட்டு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வந்து இங்கேருந்து சத்திரம் பேருந்துக்கு போகிற பஸ்ஸை பிடிச்சி போயிடலாம். நிறைய பஸ் இருக்குது, சிட்டி பஸ்லாம் இருக்குது. எந்த பஸ், நிறைய பஸ் அதெல்லாம் சத்திரம் போகிறது தான். ஸோ நம்ம முன்னாடி போவோம். முன்னாடி போயிட்டு எந்த பஸ் முன்னாடி போதோ அதில் ட்ராவல் பண்ணி அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ வாங்க, நிறைய பஸ்ஸு முன்னாடி நிற்கிது பாருங்கள், வரிசையாக நிற்கிது பஸ்ஸு.
பழுக்கும் பணத்தைகள் பாரு கூடி நிலைக்கும், பணத்தைகள் பாரு கூடி நிலைக்கும், நம்மனம் பாரு நானே திருக்கும்.
ஆனால் யாருமே கிடையாது, எல்லாம் காலி. மேபி ஃபஸ்ட்டு 2-3 பஸ் தான் ஏறிப்பாங்க நினைக்கிறேன். கைஸ், இந்த பஸ்ஸு சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போகுமா?
பயணம்
Junction Srirangam KPS city bus number 1 private bus.
உடம்பில் உழைத்திட வேண்டும் கைகள்.
ஃப்ரீயாக தான் இருக்குது, கூட்டம் இல்லை.
எத்தனை பெரிய மனிதனுக்கு எத்தனை சிறிய மனம் இருக்கு.
பஸ்ஸில் ஒரு வழியாக ஏறி உட்காந்தாச்சு. எப்போ போகும்னு தெரியல. நமக்கு முன்னாடி 2 பஸ் நிற்கிது. இப்போ ஒரு பஸ் போயிட்டுருக்கு, ஒரு பஸ் அடுத்து நிற்கிது. நம்ம பஸ் ஸ்லோவாக மூவ் ஆகிட்டுருக்கு. ஸ்ரீரங்கம் போகிற பஸ்லாம் போகும்னு நினைக்கிறேன், அது போட்டிருக்காங்க போர்டு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா திருச்சி வந்தப்போ நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். பஞ்சப்பூர் நியூ பஸ் ஸ்டாண்டு பண்ணதோடு அப்படியே நிற்கிது. அதுக்கு பிறகு பஸ் சர்வீஸே இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. இங்கேருந்து இன்னும் வேலை முடியலன்னு சொல்கிறாங்க. அதுக்கான டேட் எக்ஸாக்டாக தெரியலன்னு சொல்கிறாங்க. ஸோ அதை ஆப்ரேட் பண்ணிட்டாங்கன்னா மோஸ்ட்லி பஸ்ஸஸ் எல்லாம் அங்கே போயிடும். ஈவன் நம்ம போக போகிற சத்திரம் பஸ் ஸ்டாண்டு பஸ்ஸஸ்லாம் கூட அங்கே போயிடுவாங்க. மேபி பஸ்ஸு வரும் அந்த பக்கம், இருந்தாலும் ஒரு 70-80% பஸ்ஸெலாம் அங்கே போய்டும். அதுக்கு முன்னாடி நம்ம லாஸ்ட்டாக இந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்டை பார்த்துடலாம். திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸு குறையே இல்லைங்க, வரிசையாக இருக்குது. கிட்டத்தட்ட 8 பஸ்ஸு 10 பஸ் லைனில் நிற்கிது. ஒவ்வொன்றா போக போக அடுத்து போகிறாங்க. இது போக நம்ம வந்து கவர்மெண்ட் சிட்டி பஸ்ஸும் கூட போயிட்டுருக்கு. ப்ரைவேட் பஸ்ஸும் அதிகம் பார்க்க முடியுது.
எல்ஆர்எஸ் நிற்கிறாங்க. அதுவும் சத்திரம் பேருந்து நிலையம் தான். பாருங்க, எல்லாம் பஸ்ஸு. சத்திரம் பேருந்து நிலையம், மத்திய பேருந்து நிலையம், Chathiram bus stand. Ticket fare பார்த்தீங்களா? 7 ரூபா. சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வரைக்கும் 7 ரூபா ticket fare. KBS private bus. Trichy Karaikal TLA interstate bus. Private bus தாங்க இங்கே. கவர்மெண்ட் பஸ்ஸை காட்டிலும் ப்ரைவேட் பஸ் தான் அதிகமாக, சிட்டி பஸ்ஸஸ். திருச்சியில் பீமா நகர் வழியாக போய்ட்டுருக்கோம். பீமா நகர் நமக்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் வரணும்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து ஞாபகம் இல்லை. ஏன்னா இதை பார்க்கும்போது புதுசாக இருக்குது இந்த ஏரியாலாம். ஒரு வேளை இது சிட்டி பஸ் போகிற ரூட்னு நினைக்கிறேன். நம்ம பஸ் எல்லாம் இந்த பக்கம் வரமாட்டாங்க. தியேட்டர் காவேரி என்ன அதெல்லாம் தெரில. பாலக்கரை இன்னும் 4 கிலோமீட்டர் இருக்குங்க சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் போகிறதுக்கு. வந்திருக்க ஏரியா பாலக்கரை. இந்த பாலக்கரை ஏரியா பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆட்டோமொபைல் லைன் தான். நிறைய கடைகள் இருக்குது. டயர் ஷாப் நிறையா இருக்குது. பழைய மோட்டார் ஸ்பேர்ஸ் பாருங்க. இங்கே பார்த்தா tyre company, automobile, two wheeler spares, auto spares. இந்த ஸ்ட்ரெச்லாம் பாருங்களேன். இந்த ஸ்ட்ரீட்டு மதுரை ரோடும் போட்டிருக்காங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்வாடி தாங்க. எல்லாம் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸு, ஹார்ட்வேரு, ப்ளைவுட்ஸு, ராஜஸ்தான் போட்டிருக்கு. மாதாஜி, மேதாஜி எல்லாஜியும் இங்கே தான் இருக்காங்க. சிங்காரத்தோப்புல பாருங்கள், போத்தீஸ், திருச்சி போத்தீஸ் ஷாப்.
கல்லூரி சாலை, மலைக்கோட்டை தெரியுதா? Trichy Malaikottai, landmark of Trichy city. So உள்ளே ஒன்று ஆர்ச்சுக்குள்ளே போகணும். ஆனால் ரொம்ப ரொம்ப சின்ன பிள்ளை இருக்கும் போனது, அதுக்கப்புறம் போனதில்லை. ஸ்கூலில் படிக்காமல் போனது. எனக்கு தெரிஞ்சு 7த்தோ 8த்தோ போனேன், அதுக்கப்புறம் போனதில்லை. இந்த வழியை பார்த்துருக்கோம், அவ்வளோதான். Trichy Chathiram bus stand, Tiruchirappalli மாநகராட்சி சத்திரம் பேருந்து நிலையம். கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா சத்திரம் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி நிற்கிறோம். இது பார்த்தீங்கன்னா சிட்டி டெர்மினஸ் தான். சிட்டி பஸ்ஸஸ்லாம் போய்ட்டுருக்கு இல்லையா, அதெல்லாம் சிட்டி பஸ்ஸஸ் போகிறது. திருச்சியில் எல்லா ஊருக்கும் போகிறது, எல்லா ஏரியாவுக்கும் போகிறது. ஸோ நாம் இப்போது மொபசல் பஸ் நிற்கிறோம் இல்லையா, அங்கே போயிடலாம். ஸோ அங்கே தான் பார்க்கலாம் எந்தெந்த ஊருக்கெலாம் பஸ் இருக்குது. அந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்து only for town bus, city buses. Mofussil பஸ்ஸஸ்லாம் இந்த பக்கம் தான் நிற்பாங்க சத்திரம் பஸ் ஸ்டாண்டில். நம்ம அடிக்கடி நம்ம வந்து ஈரோடோ சேலமோ சாரி கோயம்புத்தூர்லாம் போகல, கோயம்புத்தூர் போகும்போதெல்லாம் அந்த பக்கம் தான் பஸ் நிற்கும். இந்த பாருங்கள், ஸ்ரீ திருச்சி துறையூர் ஒன்று நிற்கிது. இப்போது நம்ம சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டோம். சத்திரம் பஸ் ஸ்டாண்டும் தெரிஞ்சிருக்கோம். இந்த பிரைம் மாதிரி ரோடு தான் அது. இந்த ரோடு இருக்கு இல்லையா, இங்கேருந்து அப்படியே போகிறது. மோஸ்ட்லி இங்கே பார்த்தீங்கன்னா ஸோ துறையூர், பெரம்பலூர் அவங்கெல்லாம் வந்து அந்த எண்ட் டு எண்ட் வராங்கல்ல, இப்போ திருச்சிக்கு வரவங்கெல்லாம் இங்கே ஹால்ட் ஆயிடுவாங்க, இங்கேருந்து தான் போவாங்க. கிராஸ் பண்ணிக்கிற ரோடு நிறைய வாகனங்கள் வருது. ஸோ மக்கள்லாம் பாருங்களேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இங்கே தான் இறக்கி விட்ருவாங்க. இங்கேருந்து அப்படியே போயிட்டு சத்திரம் பஸ் ஸ்டாண்டு உள்ளே போயிட்டு சிட்டி பஸ்ஸஸ் நிற்கும் இல்லையா, அங்கேருந்து ஏறி எங்கேயும் பொண்ணு போய்க்குவாங்க. குறிப்பாக அந்த மார்க்கெட்டு, சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டு அந்த மாதிரி. கோயம்புத்தூர், கரூர், திருப்பூர் பக்கம்லாம் பஸ்ஸஸ் அங்கேயே நிற்கும். திரு கை நீட்டுற மாதிரி காந்திபுரம் போட்டிருக்கா, அந்த பக்கம் நிற்பாங்க. எல்லா வண்டியும் பரவாயில்ல. இப்போ தஞ்சாவூர்லேருந்து வரவங்க, கும்பகோணத்து வரவங்க, ஸோ திருச்சி வழியாக போகிறவங்களாம் அப்படி தான் நிப்பாட்டுவாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தா துறையூர் பஸ்ஸஸ், ப்ரைவேட்டு கவர்மெண்ட்டு சேர்ந்து வர buses. Sri Balaji Thammampatti connection, Attur Thuraiyur போகிறது.
பின்னாடியே துறையூர் நிற்கும், நேர்வழி துறையூர். இப்போ 2-3 ரூட் இருக்கும் ஒரு துறையூருக்கு, அதனால தான் தெளிவாக நேர்வழி துறையூரும் போட்டிருக்காங்க. எஸ்கேபி பெரம்பலூர்லாம் அந்த பக்கம் நிற்கும். இது ஃபுல்லாக துறையூர் போகிறது. இதை பாருங்கள், துறையூர் வழி மணச்சநல்லூர், திருவெள்ளறை, புலிவலம், இதான் ரூட்டு துறையூர் போகிறது. துறையூரில் டிப்போ இருக்குது, திருச்சியோடைய கண்ட்ரோலில், Trichy region, Kumbakonam corporation. Thammampatti, Attur, இதுவும் துறையூர் போகிறதான். ஸோ எல்லாமே துறையூர் போகிற வண்டிங்க. இதுவும் துறையூர், தங்கரதம். ஸோ இந்த ஸ்ட்ரெச்சு, இந்த ரோடு இருக்கு இல்லையா, இது ஃபுல்லாக துறையூர் போகிற பஸ்ஸஸ். ஸோ துறையூர் போகிறவங்க இங்கே வந்து ஏறிக்கிடலாம். ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா திருச்சி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாங்க. அது எப்படின்னா, எப்படி மதுரையில் வந்து இப்போது சவுத் பவுண்ட் பஸ்ஸஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கோயம்புத்தூர் போவாங்கல்ல, கோயம்புத்தூர் போனால் எப்படி மாட்டுத்தாவணி வந்துட்டு உள்ளே போக மாட்டாங்க பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே, மெயினில் வந்து இறக்கி விட்டு அப்படியே போயிடுவாங்க. நீங்கள் அங்கேருந்து எவ்வளோ ஏறி போய்க்கலாம். 15 ரூபா சார்ஜ் கொடுத்தீங்கன்னா நீங்கள் ஆரப்பாளையம் போயிடலாம், ஆரப்பாளையத்துலேருந்து நீங்கள் போய்க்கலாம். அதே மாதிரி துறையூர்லேருந்து இப்போ தேனி, குமுளி அந்த மாதிரி போகிறவங்க கூட வந்து அங்கே பஸ் வரும். ரொம்ப ரேர் தான் அது. அதனால் போக்குவரத்துக்குன்னா இந்த ஏரியா தான். இங்கே வந்து ஏறணும் நீங்கள். அடுத்து பாருங்கள், இதெல்லாம் பெரம்பலூர் செட்ஸு, ஹோட்டல் மாயாஸ் பக்கத்தில் ஃபுல்லாக அடிக்கல பெரம்பலூர் பஸ். பெரம்பலூர், துறையூர் பார்த்தேன், பெரம்பலூர் பார்த்துட்ருக்கோம். பெரம்பலூர் அரியலூர் போகிற ரூட்லாம் இதான். அரியலூர் போகுதுங்க, குமுளிலேருந்து அரியலூர் போகுது. 57 RMTC வண்டி. இது எந்த ஊர்? திருவையாறா? ஆமாங்க, திருவையாறு போகிற வண்டி, private bus. Kumily, Theni, Dindigul, Trichy, Ariyalur. இதெல்லாம் அரியலூர், ஆத்தூர், பெரம்பலூர். ஆத்தூர் மால்வாய் அப்படின்னு ஊர் இருக்குது, இப்போ தான் கேள்விப்படுறேன். பெரம்பலூர், அரியலூர், பெரம்பலூர், திட்டக்குடி, ஜிவிஆர். ஜிவிஆர் நிறையா பார்த்துருக்கோம் வண்டி. திண்டுக்கல் லைனில் ஓடுது, திண்டுக்கல், திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர், திட்டக்குடி, எஸ்கே அரியலூர். பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஜெயங்கொண்டம். எங்கேருந்து வருது? T45 போட்டிருக்கு, ஜெயங்கொண்டம் போகுது. காங்கேயம்னா எங்கேருந்து போகுது? திருப்பூர்லேருந்து போதோ? புது வண்டிங்க, திருப்பூர் ஜெயங்கொண்டம் வண்டி.
பெரம்பலூர், துறையூர், அரியலூர் எல்லாம் அந்த பக்கம் தான். இந்த ரோட்டை கிராஸ் பண்ணி எல்லாம் வரிசையாக நிற்கிறாங்க. ரூட்டாக இருக்குங்க, கிராஸ் பண்ண முடியல. 5 நிமிஷமாக நிற்கிறேன், வண்டி வந்துக்கிட்டே இருக்குது. எதையும் சிக்னல் போட்டால் தான் உண்டு. திருப்பூர், ஜெயங்கொண்டம், திருப்பூர் கிராஸ் பண்ணி வந்தாச்சு. கொஞ்சம் பிரேக் விட்டாங்க, அப்படியே மாறி வந்தாச்சு. ஸோ லெஃப்ட் சைடு பாருங்களேன், ஹோட்டல் மாயாசுக்குள்ள பக்கத்தில் வரிசையாக பஸ் நிற்கிது. அது எங்கேயும் பார்த்துடலாம். நம்ம பார்த்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா துறையூர், பெரம்பலூர், அரியலூர், ஜெயங்கொண்டம் போகிற ரூட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா கடலூர் போகிறது. ஸோ திருச்சியிலேருந்து கடலூர் போகிற பஸ்ஸெல்லாம் இங்கே தான் வருவாங்க. திருச்சி, ஏன்னா திருச்சி எண்டு இங்கே கடைசியில் இங்கே வர்றது, இங்கே வருவாங்க. இப்போ பாருங்களேன், திருச்சியிலேருந்து போனால் திருச்சி, பெரம்பலூர், விருதாச்சலம், நெய்வேலி, கடலூர். விழுப்புரம் வண்டிங்க அது. TN 32 பாருங்கள், Cuddalore 310 route number. Cuddalore, Virudhachalam, Trichy. கடலூர்னு வந்திருக்கு, இப்போ அகைன் போகுது. இது பார்த்திங்கன்னா அதே சேம் தான், திருச்சி டு கடலூர். ஸோ இந்த பக்கம் நிற்கிற ஃபுல்லாகவே கடலூர் பஸ் தான். ஸோ நீங்கள் திருச்சியிலேருந்து கடலூர் போனால் அந்த பக்கம் வந்துக்கலாம், வந்து நீங்கள் ட்ராவல் பண்ணிக்கலாம். ஏன்னா கடலூருக்கு பஸ் அதிகமாக இருக்காது, திருச்சி வண்டி தான் இருக்கும். திருச்சி கீழே அதிகமாக பஸ் இருக்காது, ஒரு சில பஸ் தான் போகுது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பழனிலேருந்து போகும், இல்லை குமுளிலேருந்து போதான்னு தெரியல, திண்டுக்கல் தண்ணிலேருந்து போகலாம்.